Welcome to studio news. நான் யாரை பற்றி பார்க்க போகிறோமா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிமுக உட்கட்சி விஷயமா தீர்ப்பு வரப்போகுது. ஸோ இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடியான சூழ்நிலை. முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி எதுக்கு நெருக்கடியான சூழ்நிலைனா, செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா அதிருப்தியில் இருக்காங்க. செங்கோட்டையன் கொடுத்த பேட்டிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் நீக்கலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கும்போது சீனியர்கள் சொல்லியிருக்காங்க, செங்கோட்டையன் நீக்கிட்டீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கட்சியை விட்டு அவங்க சைடு போயிடுவாங்க, சசிகலா ஓபிஎஸ் சைடு போயிடுவாங்க. சசிகலா பார்த்தீங்கன்னா இப்போ எப்படா வந்து எம்எல்ஏக்கள் நம் பக்கம் வருவாங்கன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு, எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஓபிஎஸும் அப்படி தான். அதே மாதிரி கோகுலேந்திரா பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அதிருப்தி காமிச்சிருக்காங்க. நிர்மலா பெரியசாமி இவங்க பார்த்தீங்கன்னா அதிமுக செய்தி தொடர்பாளர், இவங்களுக்கும் விந்தியாவுக்கும் மோதல். ஸோ இவங்க ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அரசியல் இருக்குதா சொல்கிறாங்க. ஸோ அமித்ஷா பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காரு, நீங்கள் எப்போ வேணால் கா கால் பண்ணா நான் அந்த அதிமுக விஷயமா நான் பேசிக்கிறேன். அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லாத முக்கியத்துவம் வேலுமணிக்கு இருந்துச்சு, வேலுமணிக்கு இல்லாத முக்கியத்துவம் இப்போ செங்கோட்டையனுக்கு வருதுன்னா, செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான ஆள், அரசியலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து முதிர்ச்சி பெற்றவர். ஸோ கருணாநிதி, துரைமுருகன் இவங்களுக்கு அடுத்தபடியாக அதிகப்படியாக எம்எல்ஏ எலெக்ஷன் ஜெயித்தவர் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் தான். ஒரே ஒரு எலெக்ஷன் தான் தோற்றுருக்காரு தொண்ணூத்தாறில். ரெண்டாயிரத்தி ஒன்றில் போட்டி இல்லை, அவ்வளோதான். இந்த ரெண்டு டைம் தான் இது இருக்குது. கோபிச்செட்டிப்பாளையம் பார்த்தீங்கன்னா அவர் மிகப்பெரிய லெவலில் வெற்றிக்குரிய ஒரு இடமா இருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பேசும்போது கோபிச்செட்டிப்பாளையம் தான்னா செங்கோட்டையன் யாருன்னே தெரியாது ஏன் அப்படின்ற மாதிரி வந்து கொஞ்சம் மட்டமாக பேசிட்டாரு. இது வந்து மேலும் செங்கோட்டையன் டென்ஷன் ஆக்கி விட்டுச்சு. ஸோ அது மட்டும் கிடையாது, ஒரு எக்ஸ் எம்பி சத்யபாமான்னு சொல்கிறாங்க, அவங்க வந்து செங்கோட்டையனுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சி, என்னையா இது நடக்கிறது என்னன்னே தெரியல மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சியில் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ தங்கள் கட்டுப்பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சில நிர்வாகிகள் இருப்பாங்க, அது நார்மலாக நடக்கிறது தானே. இப்போ ஓபிஎஸ்ஸை நீக்கின மாதிரி செங்கோட்டையன் அவ்வளோ சீக்கிரமாக நீக்கிட முடியாது. ஓபிஎஸ் வந்து போட்டியாக வந்து பொதுச்செயலாளர் எலெக்ஷனை வந்துருவான்றதுக்காண்டி நீக்கினாங்க, தலைமையை கைப்பற்றுவான்னு வச்சுட்டு. ஆனால் செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து தலைமை எதிர்க்கல. ஆனால் ஒரு விஷயம் வந்து சசிகலாவோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு, ஓபிஎஸோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நொண்டி சாக்கு சொல்லி நீக்க முடியாது. இப்போ அதுக்கு முன்னாடியே செங்கோட்டையனை அட்டாக் பண்ணுற முடியாது, செங்கோட்டையை அட்டாக் பண்ணிட்டாரு. ஜெயலலிதா எம்ஜிஆர் புகைப்படங்களை பார்த்தீங்கன்னா தவிர்த்துட்டாங்க அப்படின்ற மாதிரி. இது ஜெயக்குமார் முட்டு கொடுத்து பேசினார், இல்லைங்க இது அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா அரசியல் சாயம் பூசக்கூடாதுன்ற மாதிரி, இது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கான ஒரு திட்டம், அரசியல் சாயம் பூசினா அந்த விழாவே பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ஆயிரும், அதனால எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படத்தை வந்து வைக்கலை அப்படின்ற மாதிரி. ஸோ ஓகே, அப்போ எடப்பாடி பழனிசாமி புகைப்படம் அவரும் அரசியல்வாதி தானே, அவரும் முதலமைச்சராக இருந்தவர் தானே, அவர் புகைப்படம் எதுக்கு வச்சிங்கன்ற அடுத்த கேள்வி இருக்குது. அட்லீஸ்ட் டேம் சைஸ்லாச்சும் ஒரு ஃபோட்டோ வச்சிருக்கலாம். பட் வந்து தவிர்த்தது பார்த்திங்கன்னா இது மிகப்பெரிய லெவலில் வந்து பேசும் பொருளாக இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து அதிமுகவை சேர்ந்த ஒரு வட்டச் செயலாளர், அதாவது பகுதி செயலாளர் ஒருத்தர் இருப்பார். அவர் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வட்டச் செயலாளர் இருப்பாங்க. ஒரு வட்டச் செயலாளர் ரெண்டாயிரத்தி ஐநூறு உறுப்பினர்களை இணைக்கணும். அது மாற்றுக் கட்சியில் இருந்திருப்பாங்க. ஸோ அவங்களையும் பார்த்தீங்கன்னா அடையாள அட்டை வந்து இணைக்கிறதுக்கான முயற்சியில் பார்த்தீங்கன்னா இப்போ எங்களை பண்ண சொல்லி டார்ச்சர் கொடுத்துட்ருக்காங்க. அது இது வந்து செல்லூர் ராஜு கவனத்துக்கு கொண்டு போனால் செல்லூர் ராஜு தலைமை சொல்லி என்னை நீக்கிட்டாருன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. ஒரு ஒரு வட்டச்செயலாளர் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இடி ரைடு விட்டா இவ்வளோ அட்டைகள் கிடைக்கும், போலி வந்து அதிமுக அடையாள அட்டை அப்படின்ற மாதிரி பரபரப்பாக பேசியிருந்தார். ஈரோடு இடைத்தேர்தலாம் போட்டியிருக்கணும். ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டியிடுறதுக்கு முக்கியமான காரணமே இன்னொரு ரீசன் இருக்குது. ஸோ செங்கோட்டையனும் அதுக்கு ஒரு ரீசன் தான். செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா அந்த எம்பி எலெக்ஷன் அப்போ ஒரு சில முடிவுகளை பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கான அதிகாரம் அவருக்கு இருக்குது. எம்பி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு வேட்பாளர் சூஸ் பண்ணால் எடப்பாடி பழனிசாமி மாறா இன்னொரு வேட்பாளரை பார்த்தீங்கன்னா நிற்க வச்சார். அதே மாதிரி அவர் வந்து ஒரு மாவட்ட செயலர் இருக்கார் செங்கோட்டையன். இன்னொரு மாவட்ட செயலர் பார்த்தீங்கன்னா பெரியண்ணன் சொல்கிறவர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் எடப்பாடியோட உறவினர் இருக்கார். ஸோ செங்கோட்டையன் லிமிட்டில் இருக்க ஒரு நிர்வாகிகளை நியமிக்கிறதுக்கு செங்கோட்டையனுக்கு உரிமை இருக்குது. அவர் தான் தேர்வு பண்ணணும், அவர் தான் லிஸ்ட்டு கொடுக்கணும். அவர் லிஸ்ட்டும் கொடுத்தும் பார்த்தீங்கன்னா அவரோட உறவினர் ஒருத்தர் லிஸ்ட்டு கொடுத்தார்ல, அதை தான் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த நிர்வாகிகளை வந்து நியமிச்சார். இது மேலும் செங்கோட்டையனை கோவப்படுத்திட்டா கோவப்படுத்தி ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. அந்த நடுவில் தான் ஈவிகேஎஸ்என் இளங்கோன் மறைவு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ தேர்தலில் போட்டியிட்டா செங்கோட்டையனோட ஆ அதிருப்தியில் இருக்கார், மொத்தமாக காலி பண்ணிடும்ன்ற பயம் எடப்பாடி பழனிசாமிக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் வந்து பெரிய லெவலில் போட்டியில். இன்னொரு விஷயம் இரட்டை இலை சின்னம் கூட தான். ஸோ இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்க எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ செ வந்து அமித்ஷாட்ட வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வந்து பேசிட்டு வந்தது. இப்போ நீங்கள் கேட்பீங்க, செங்கோட்டையனை கூட்டிகிட்டு போகிறது போனது வேலுமணினா வேலுமணி மேலே கோவம் இல்லையான்னு சொல்லிட்டு. வேலுமணி மேலேயும் கோவம் இருக்குது. அவர் வந்து கல்யாணத்துக்கு வராமல் இருந்துருவாரோ, மார்ச் மாதம் நடக்கிற கல்யாணத்துக்கு வராமல் இருந்துருவாரோன்ற பயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு திடீர்னு வந்தனால, அது சே வேலுமணிக்கு வந்தனால தான் என்ன பண்ணிட்டாரு வேலுமணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய சங்கத்தை பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிற மாதிரி, அது வேலுமணியோட ஆதரவாக இருக்க சம்பத்துன்னு சொல்கிறவர் தான் இதை நடத்தியிருக்காரு. இந்த மாதிரி விவசாயிகளை கூட்டி வந்து எடப்பாடி பழனிசாமியை குளிர் வச்சு எடப்பாடி பழனிசாமினால தான் இந்த திட்டம் பெரிய லெவலில் வந்துச்சுன்ற மாதிரி பெருமையாக பேசினா கண்டிப்பாக கல்யாணத்துக்கு வந்து தான் ஆகணும். ஸோ இந்த கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா பாஜக சேர்ந்த நிறைய புள்ளிகள் வரப்போகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி வரலன்னா அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடும். அதனால பார்த்தீங்கன்னா அவரை சமாதானப்படுத்தி வேலுமணி இங்கிட்ட காணி எடுத்துட்டு இருக்காங்க. ஆறு முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதே மாதிரி வந்து மதுரையிலையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாளர் இருக்க உதயகுமார், அதாவது முன்னாள் அமைச்சர் உதயகுமார், அவர் வந்து திமுகலேருந்து வந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்குறாரு. உதயகுமார் பழைய கட்சியிலேருந்து பழைய உழைச்சவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதவி கொடுக்காம திமுகலேருந்து வந்தவங்களுக்கு மொதல் பதவி கொடுக்குறான்ற ஒரு அதிருப்தி பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் நிலவி தான் இருக்குது. ஸோ இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா கோகுலேந்திரா அவங்க டென்ஷனை காமிச்சிருக்காங்க. சத்யான்றவர் மாட்டுச் செயலர், அவர் எடப்பாடி பழனிசாமி தீவிர ஆதரவாளர். எடப்பாடி பழனிசாமி எங்கே போனாலும் ஹைட்டாக ஒருத்தர் நிற்பார், அவர் தான். அவர் பார்த்தீங்கன்னா கோகுலேந்திரன்ட்ட எந்த ஒரு கலந்து ஆலோசிக்கலாமே அவரே முடிவெடுக்கிறார். பேனரில் கூட புகைப்படம் இல்லை, ஏன்னா ஆதரவாளர் புறக்கணிக்கிறாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மேடையிலே அது இப்போது ஒரு மீட்டிங்கில் கள ஆய்விலே சொன்னது மிகப்பெரிய லெவலில் வந்து சர்ச்சையாச்சு. கோகுலந்திரம் தீவிரமான சசிகலா ஆதரவாளர்னு சொல்கிறாங்க. அதனால தான் இவ்வளோ ஓப்பனாக பேசுகிறதா ஒரு தகவல் வெளியாக இருந்துச்சு. இதை கூப்பிட்டு ஜெயக்குமார் மலுப்பானா பதில் சொல்லிட்டு போயிட்டார் அப்படியே வந்து. இன்றைக்கு இந்த உட்கட்சி விஷயமா பார்த்தீங்கன்னா இந்த தீர்ப்பு வரப்போது. ஸோ உட்கட்சி விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்துக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த பொதுச்செயலாளர் விஷயத்தில் தடை வாங்கியிருந்தார். அந்த தடையை நீக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் புகழேந்திரலாம் சொல்லியிருந்தாங்க. அந்த வழக்கெல்லாம் விசாரித்து இன்றைக்கி தீர்ப்பு வரப்போதாக சொல்லிட்டாங்க. ஸோ இந்த தீர்ப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பயம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. தீர்ப்பு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக வர்றதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா செங்கோட்டையன் படிப்படியாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து போர் கொடுத்துக்கிட்டா எடப்பாடி பழனிசாமி சிக்கலாக போயிடும். அப்படி இருந்தாலுமே இந்த இரட்டை இலை சின்னம் வந்து கிடைக்கிறது கஷ்டன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா சிவில் வழக்கு முடிஞ்சோன்னே தான் இரட்டை இலை சின்னம் ஒரு முடிவு எடுத்தால் ஒரு நபரை தான் கொடுக்கணும். ஸோ ஒரு தரப்புக்கு பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்டண்ட்டாக ஒரு தீர்ப்பு வாங்கியிருக்காருல, எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இபிஎஸ் வழக்கில் எல்லா இதுலேயும் எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சார். ஓபிஎஸ் ஒரு வழக்கில் கூட ஜெயிக்கல பெரிய லெவலில். அதுக்கு முக்கியமான காரணம் ஸோ சிவில் வழக்கான சிவில் வழக்கில் ஒரு வழக்கு நடந்துட்டு இருக்கும்போது ஸோ அந்த சின்னம் யாருக்குன்றதை வழக்கு முடியறதுக்கு முன்னாடியே நீங்கள் எப்படி எடப்பாடி பழனிசாமி கொடுத்தீங்கன்றதான் கேள்வியே. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சின்னம் இந்த வாட்டி கிடைக்காதான்னு கேட்டிங்கன்னா கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த சிவில் வழக்கு முடிச்சோன்னா சின்னம் கொடுக்குன்ற மாதிரி ஒரு நெருக்கடி வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஓபிஎஸோட இணைஞ்சே ஆகுன்ற ஒரு சூழ்நிலை. ஓபிஎஸ் மட்டும் கிடையாது, ரா ராம்குமார் ஆதித்யன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியமூர்த்தி இவங்களோட அழைச்சிருச்சிட்டு போனால் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு சின்னமே கிடைக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the studio.